எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோபின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். அம் பிரியமானவர்களே, தேவன் பேரில் உள்ள நம்பிக்கையே நமக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு. அதிலும் சோதனையின் மத்தியிலே, வேதனையின் மத்தியிலே, துயரத்தின் மத்தியிலே, இழப்புகளின் மத்தியிலே நாம் இழக்கக்கூடாத ஒன்று தேவன் பேரில் உள்ள நம்பிக்கை. இங்கே யோபு பக்தனுடைய சூழ்நிலையை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவன் ஒரு மிகப்பெரிய ஆஸ்தி உடையவனாக, அந்த தேசத்திலே மிகவும் பெரியவனாக இருந்தான். ஆனால் ஒரு நாள் எல்லாவற்றையும் இழக்க நேர்ந்தது. ஆஸ்தி இழந்தான், அந்தஸ்து இழந்தான், தன்னுடைய பிள்ளைகளை இழந்தான், சரீர பலத்தை இழந்தான். அவனிடத்துல இழக்க வேண்டிய காரியங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது, அத்தனையும் இழந்தான். இன்னும் சொல்லப்போனால் அவனுடைய மனைவியினுடைய அன்பை கூட இழந்தான். அவன் மனைவி இப்படி சொல்லுகிறார்கள், இன்னும் நீர் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாயிருக்கிறீரோ? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லக்கூடிய வேதனையான வார்த்தைகளை கூட அவன் கேட்கிறான். அவனுடைய நண்பர்கள் அவனிடத்தில் இருக்கிற குறைவுகளை எல்லாம் சுட்டி காட்டி கொண்டிருந்தார்களே தவிர யாரும் அவனை ஆறுதல் படுத்தவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவன் சொல்லுகிறான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். நான் போகும் வழி அவர் அறிவார். நிச்சயமாக இந்த சோதனையின் பாதைக்கு பின்பதாக நான் பொன்னாக விளங்குவேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். நிச்சயமாய் நான் அவரை காண்பேன். அந்நிய கண்களில் என் சொந்த கண்களால் அவரை காண்பேன். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. பாருங்கள், அவன் தேவன் பேரில் வைத்திருந்த நம்பிக்கை மற்ற சோர்வுக்குள்ளான, பயத்திற்குள்ளான, வேதனைக்குள்ளான காரியங்களிலிருந்தும் அவனை விடுதலையாக்கினது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, பொதுவாக ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருந்தாலும் ஆசீர்வாதமான நிலைமையில சகலமும் நன்மையாக நடக்கும்போது நாம் தேவன் பேரில் நம்பிக்கையாக இருப்போம், விசுவாசத்திலே பலப்படுவோம். ஆனால் சோதனையின் மத்தியிலே அநேகர் எப்படி இருப்பார்கள் என்றால் பக்தியை இழந்து விடுவார்கள், ஜெபத்தை விட்டு விடுவார்கள், தேவனை தேடுவதை விட்டு விடுவார்கள், கண்ணீரோடு புலம்பலோடு வேதனையோடு அமர்ந்திருப்பார்கள். அவர்கள் சிலர் பின்மாற்றமாக தவறான பாதையிலே கூட சென்று விடுவார்கள். ஆனால் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் அறிவுறுத்துகிறார், சோதனையின் மத்தியிலே தேவன் பேரில் நம்பிக்கையாருங்கள். அந்த நம்பிக்கை உங்களை வெட்கப்படுத்தாது. யோபின் நம்பிக்கை வீண் போகவில்லை. ஆண்டவர் அவனுடைய சிறையிருப்பை ஒரு நாள் மாற்றினார். அவனுடைய சிறையிருப்பு மாற்றப்பட்ட போது முன் இருந்த நிலைமையை பார்க்கிலும் பின் நிலைமை அவனுக்கு ஆசீர்வாதமாய் இருந்தது. இழந்து போன யாவற்றையும் இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டான். அவனை விட்டு விலகினவர்களெல்லாம் அவனோடு வந்து சேர்ந்து அவனை சந்தோஷப்படுத்தினார்கள். அவன் சந்தோஷம் நிறைவாயிருந்தது. நீங்களும் சோதனையின் பாதையிலே கடந்து போகிறீர்களா? சில பாதைகள் ஏன் எனக்கு இப்படி என்று சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள், வேதனைப்படாதிருங்கள், துயரப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். சோதனையில் நம்பிக்கையே உங்களுக்கு ஒரு பெரிய பலன், ஒரு பெரிய பாதுகாப்பு. அந்த தேவ நம்பிக்கையை இழக்காதபடிக்கு இன்று உங்களை காத்துக்கொள்ளுங்கள். உங்கள் சோதனையின் பாதை கூட சாதனையின் பாதையாக மாறும். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் சோதனையில் தேவன் பேரில் உள்ள நம்பிக்கையே பாதுகாப்பானது, பலனானது என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறீர். யோபு பக்தனை போல சோதனையின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் ஆண்டவரை அண்டிக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை உம்முடைய பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளி உம் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சோதனையில் தேவ நம்பிக்கையே உங்களுக்கு ஆதாரம். ஆமேன்.